அறிவில் சிறந்த ஆன்றோர்களே, அன்பில் சிறந்த ஆன்மீக பெருமக்களே, நல்லவர்களையும் சான்றோர்களையும் ஈன்று கொடுக்கக்கூடிய தாய் குலமே, எதிர்காலத்தை உருவாக்க இருக்கின்ற இளைஞர்களே, அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கனிந்த மனங்கடிந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மகாபாரதமாக்கப்பட்டது ஒரு 18 நாட்கள். ஏன்னா 18 நாள் யுத்தம் நடந்ததுனால 18ன்னு ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. இந்த 18ங்கிற எண்ணிக்கையை சொல்லிட்டு போட அரை மணி நேரம் ஆகும். அதனால இந்த ஆடி 18 கூட வருது. ஆடி 18க்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் மார்கழி மாதத்தில் நான் மாதத்திலே வார்கழியாக இருப்பேன்னு பகவான் கீதையில சொல்லியிருக்கார் இல்லையா? அதனால இந்த புனிதமான மாதத்தில் வழிபாட்டுக்குரிய மாதமாக இருப்பதினாலே இந்த மாதத்தில் ஒரு நல்லவை கேட்க நல்லவை நடக்கணும். எவ்வளவோ எங்கேயோ எதையோ நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் மாண்பரை நலும் நன்மை தரும். இது திருவள்ளுவருடைய வாக்கு. எங்க இருந்தாலும் எங்கேயாவது நல்ல விஷயங்கள் நடக்குதான் போய் கேட்டால் ஒரு புண்ணியம். அது மார்கழி மாசத்துல. அப்போ எங்கே நடக்கணும், எங்கே கேட்கணும்? இந்த மாதிரி சத் சங்கத்தில் ஒரு சொற்பொழிவில் அந்த கேட்டால் தான் அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதனால தான் அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, காலட்சேபம்னு சொல்லுவாங்க. கதா காலட்சேபம் கேட்க போகிறோன்பாங்க. காலட்சேபம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, காலத்தை சேமிப்பதுன்னு அர்த்தம் இல்லை, புண்ணியத்தை சேமிப்பது. அந்த புண்ணியத்தை சேமிக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி புண்ணியமான கதைகளை எல்லாம் நாம் கேட்கணும் அப்படிங்கிறது காலத்தினுடைய கட்டாயம். இந்த விஞ்ஞானம் வளர வளர அழிவு பாதைக்கு போய் கொண்டிருக்கிறதுங்கிறது ஒரு வகையில் யாரும் மறுக்க முடியாத ஒரு விஷயம். இந்த மாதிரி காலத்தில் ஒரு அமைதி என்பது இருக்க வேண்டும். மனிதனுக்கு ஒரு பண்பாடு. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ வயசானவங்களா இருப்பாங்க. ஆத்திசூடி, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழிலாம் பாடமாக வச்சுருந்தாங்க. அப்போ அதெல்லாம் படிக்கும்போது ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் ஒழுக்கம் உருவான ஒரு குழந்தைகளாக இருந்தது. இன்றைக்கி அதெல்லாம் பாடத்திலேயே இருக்கிறது இல்லை. கல்வி வியாபாரம் ஆகிப்போச்சு, அவ்வளோதான் காரணம். அப்படியான காரணத்தினால நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி இளைஞர்களெல்லாம் டச்சு போன் வந்துச்சுன்னா அதை எடுத்து பார்த்தான்னா கீழே இறங்கிடுவாங்க. மன்னிக்கணும், பெரியவங்க கூட தான் செய்கிறாங்க, இருந்தாலும் ஒரு பேசுக்கு சொல்கிறேன். அதனால் எதை பார்க்கணுமோ அதை பார்க்குறாங்க. அது நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, அதுக்காக நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எதை பார்க்கணுமோ அதை விட்டுறாங்க. அதுபோல் இன்னைக்கு காலத்தினுடைய கட்டாயத்தினால், விஞ்ஞானுடைய வளர்ச்சியினால நெட்வொர்க்கெல்லாம் அதிகமாகி இன்றைக்கி எங்கெங்கேயோ போய் எப்படி எப்படியோ உள்ளங்கையில் அடங்கி போச்சு. காலம் அப்படி விரைவாக அப்படி ஆகிப்போச்சு. அதனால் மனிதன் மன நிம்மதி இல்லாமல் தவிக்கக்கூடிய ஒரு காலமாக போச்சு.
பொருளாதாரம் பொருள் ஆதாரத்தில் போய்கிட்டு இருக்கு. பொருளாதாரம் தேவைதான் வாழ்க்கைக்கு, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுவே வாழ்க்கையாகாது. மிகப்பெரிய கோடீஸ்வரனா மன நிம்மதி இல்லாமல் தவிக்கிறாங்க தெரியுமா? இப்போ இருக்கிறவனுக்கு இல்லாதவனுக்கு இல்லையேன்னு ஒரு கவலை தான், இருக்கிறவனுக்கு 1000 கவலை இருக்கும். பெரிய பிஸ்னஸ் மேன் கூட இருந்து அதில் போடலாமா, அதுலேருந்து இதில் போடலாமா, இதுக்கு என்ன செய்தானே, இப்படியே வளர்ந்துக்கிட்டே போகும். ஆசைங்கிறது ஆசைக்கோரு அங்கே அளவேலே கடல் மீதில் அகிலமெல்லாம் கட்டி ஆதினேன்னு தாயுமானவர் சொன்னார். அதனால் அதுக்கு ஒரு அளவு கிடையாது. அப்போ மனத்தை நம்ம நிம்மதியாக வச்சுக்கணும்னா நல்ல அமைதியான ஆன்மீகமான அறிவான சில நூல்களை படிக்கணும். இல்லைன்னா கற்றலின் நன்று கேட்டல், படிக்கிறத விட கேட்கறது விசேஷம். அதுக்கு தான் அந்த காலத்தில் இந்த மாதிரி சொற்பொழிவுகள்லாம் எல்லா இடத்துலையும் வச்சு நடத்தினாங்க. அதுபோல் நமது பச்சையண்ணன் அவர்கள் ஒரு கோயில் நிர்வாகம் பண்ணுறாரு. அவர் 7-8 வருஷத்துக்கு முன்னே இந்த சிவராத்திரி சிவன் கோயிலுக்கு வந்திருந்தேன். சிவனுடைய பெருமையை பேசுவதற்காக சிவன் கோயிலுக்கு வந்திருந்தேன். 2 ஆண்டுகள் வந்தேன். அதுக்கப்புறம் அவருக்கு அவருக்கு தொடர்பே நமக்கு இல்லாமல் போச்சு. ஆனால் ஃபோனில் எப்போவாவது பேசிக்குவோம் தொடர்பு. அப்போ தான் அவர் சொன்னார், இந்த மாதிரி காலத்தினுடைய கோலம் அலங்கோலமாக இருக்குது, என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி மகாபாரதம் ஒரு 18 நாள் வச்சா நல்ல விஷயங்களாக நிறைய ஒவ்வொரு நாள் வரும். அதை கேட்காத ஒரு எல்லாருடைய மனதில் பதியலைன்னா கூட ஏதோ ஒரு சில பேர் மனதில் பட்டால் அவங்க மூலியமாக ஒரு 4 பேர் உருவாகட்டும் அல்லது நல்லது நடக்கட்டுமே என்கிற ஒரு காரணத்தினால இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செய்து இப்போ துவங்கி இருக்கிறது முதல் நாள். ஆகையினால பச்சையண்ணன் அவர்களும் அவருடைய விழா குழுவினரும் நமது இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு நமது ராகுல் ரமேஷ்குமார் அவரும் இன்னைக்கு இதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கார். ஆகினால அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆத்மாக்கள் மூலமாக தான் இந்த மாதிரி நல்லவை பரவணும். இப்போ நீங்கள் வந்திருக்கிற அத்தனை பேருமே மிகப்பெரிய பாக்கியசாலிகள், புண்ணியசாலிகள். என்னமோ பொழுதுபோக்காக கேட்க வந்து நினைக்காதீங்க. ஆனால் அதை தான் இந்த பாரதத்தை எழுதினார் பெருந்தேவனார்னு ஒருத்தர் எழுதினாருங்க. வியாச பாரத்தை வந்து தமிழில் முதல்ல அவர் தான் எழுதினார். வெண்பா வடிவத்தில் இருந்துச்சு. ஆனால் இப்போ நடைமுறையில் அது கிடைக்கல. ஆனால் விநாயகர் துதியில் சொல்கிறார், ஓத வினையகலும் ஓங்கு புகழ் பெருகும் காதல் பொருணைத்தும் கைகூடும் சீத பனிக்கோட்டு மால்மறை மேல் பாரதம் போட்டிட்டும் தனிக்கோட்டு வாரணத்தின்றால் அப்படின்னார். இதை ஓதுவதே வினையகலும், கேட்டாலும் வினையாகும், எல்லா விதமான வினையும் போயிடும். நீங்கள் உள்ளன்போட பக்தியோட நம்பிக்கையோட கேளுங்க, கண்டிப்பாக உங்கள் இல்லத்தில் நல்லது நடக்கும், நன்மை நடக்கும். திருமணம் ஆகாத வீட்டில் திருமணம் நடக்கும், வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், செல்வம் கிடைக்காதவங்க செல்வம் கிடைக்கும். நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை ஊட்டுவது, நல்வாழ்க்கை காட்டுவது. பகவான் கீதையே உபதேசம் பண்ணதுனால தான் இது அஞ்சாவது வேதம்னு சொல்கிறது. எதை? மகாபாரதத்தை. ஐந்தாம் வேதம்னு சொல்கிறதுக்கு காரணமே பகவத்கீதை தான். இன்னைக்கு வெளிநாட்டிலாம் நம்முடைய சாதுக்கள் அங்கே போய் அந்த கிறிஸ்தவ மதம் பரவுன இடத்துல போய் நம்ம இந்து மதத்தை பரப்பிட்டு வந்திருக்காங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப பேர் நம்ம இந்தியாவுக்கு ஏன் வர்றாங்க? ஒரு புண்ணிய பூமி, ஆன்மீக புண்ணிய பூமி. நான் 35 வருஷமாக ஆல் இண்டியா டூர் நடத்திட்டு இருக்கோம். அதில் நானும் ஒரு பார்ட்னர். ஆயிரக்கணக்கான ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேரையாவது நான் அழைச்சிட்டு போயிருப்பேன். அப்படி போகும்போது தான் ஒரே ஒரு விபத்து தான் எனக்கு நடந்தது 35 வருஷத்தில். அது எது தெரியுமா? இந்த அமர்நாத் டூர் போகும்போது போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கும்போது பின்னால் வந்த குதிரை என் குதிரையில் மோதி அது வேகமாக கூட என்னை சாய்ச்சிருச்சு. அப்போ தான் ஒரு இந்த வலது முழங்கால் கொஞ்சம் அடிபட்டுச்சு. அதான் சொன்னேன், அமர்நாத் ஸ்வர்நாத்னா, அமர்நாத் ஸ்வர்நாத், அதாவது போயிட்டு வந்தால் மறுபிறவினா காஷ்மீர்லேருந்து அப்படி போகணும். அப்படிப்பட்ட வகையில் இந்த மாதிரி நம்ம அந்த இந்தியாவில் கால் வைக்காத இடமே இல்லைங்க. ஏன்னா இந்த மகாபாரத ராமாயணம் நடந்து போகிறோம் அங்கே தான். ஆனால் தமிழ்நாட்டுக்கும் தொடர்பு இருக்குது. அது நான் திரௌபதி அம்மன் அவதாரம் செய்யும்போது தமிழ்நாட்டில் ரெண்டாவது அவதாரம் பண்ணாங்க, அதை சொல்கிறேன் அப்புறமா. அதனால தான் தமிழ்நாட்டில் இன்றைக்கி 2-3,000 கோயில் இருக்குதுங்க. ஆனால் நம்ம இப்படி போக போக இல்லை, தென்னாட்டில் கிடையாது. நீங்கள் தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், வேலூர், அந்த பக்கம் திருவள்ளூர், சென்னை, விழுப்புரம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கோயில் இருக்குதுங்க. பங்குனி மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா திரௌபதி 18 நாள் பாரதம் போட்டு 19வது நாள் துரியோதன படுகளத்துக்கு அப்புறம் அடுத்த நாள் பட்டாபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சிறப்புடைய இந்த மகாபாரதத்தை நமது
கொஞ்சம் சவுண்டு குறைக்கணும். இல்லை, கொஞ்சம் சவுண்டு குறைக்க சொல்கிறாங்க. அவுட்டரில் ஆர்னு விசிலிங் வருது.
ரொம்ப குறைச்சிட்டா சுதி.